அனைவருக்கும் வணக்கம். JINO Galatta நேயர்கள் அனைவருக்கும் இன்று மட்டக்களப்பு ஸ்ரீ தாந்தாமலை ஸ்ரீ முருகன் ஆலய முன்றலில் இடம்பெற்ற தேச மகாசபை பொதுக்கூட்டமானது நிர்வாகத் தெரிவு இடம்பெற்றது. இவ் நிர்வாகத் தெரிவில் வந்து கடந்த கூட்டங்களில் பல குழப்பங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் இக்கூட்டம் இன்றைக்கு 29/6/2025 தேதி காலை 10:30 மணி அளவில் ஆரம்பமான கூட்டமானது மிகவும் ஒரு சுமூகமான, எந்த விதமான பெருமளவு பிரச்சனையும் இல்லாமல் பிரதேச சபையின் உதவியோடும் பிரதேச செயலகத்தின் உதவியோடும் போலீசாரின் ஒத்துழைப்போடும் மிகவும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இனிதே நிறைவுற்றது. இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர், உப தலைவர், உப செயலாளர் என்று நிர்வாகத் தெரிவுகள் இடம்பெற்று இனிதே நிறைவுற்றிருந்தது. இதில் தலைவராக கன்னங்குடாவைச் சேர்ந்த ராசையா தட்சணாமூர்த்தி என்பவர் தலைவராக ஏகமனதாக சபையோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்தது செயலாளராக செல்லத்துரை ஸ்ரீதரன் செயலாளராக கடுக்காமுனையைச் சேர்ந்தவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்தது பொருளாளராக தாமோதரம் ஜெயராம் அரசடி தீவைச் சேர்ந்தவர் தெரிவு செய்யப்பட்டு ஏகமனதாக மக்களின் ஆதரவோடு ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டு இன்றுடன் புது நிர்வாகத்தின் கையில் தாந்தாமலையின் அனைத்து பொறுப்புகளும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 19/7/2025 திகதி எம்பெருமானின் உற்சவத்துக்கான கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற்று எம்பெருமானின் திருவிழாக்கள் ஆரம்பமாகி மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெறும். இந்த புதிய நிர்வாகத்தின் ஒத்துழைப்பும் மக்களின் ஒத்துழைப்போடும் கிராம வாழ் மக்களின் பூசைகள் திருவிழா அலங்காரத்தோடு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இந்த திருவிழா இடம்பெறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த திருவிழாவானது இனிதே நிறைவேற்றிருக்கின்றது என்பதை உங்களுக்கும் மகிழ்வாக அறியத் தருகின்றேன்.
தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு.
பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை கொண்டான் முருகையா. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை
சே. ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கார். தலைவராக தட்சிணாமூர்த்தி தெரிவு செய்யப்பட்டிருக்கார். பொருளாளராக ஜெயராம் தெரிவு செய்யப்பட்டிருக்கார். உபதலைவர் காந்தரூபன், மற்றொரு உபதலைவர் அருள்ராஜா, உப செயலாளர் பரமேஸ்வரநாதன். அடுத்து திருவிழா கிராமங்கள் அவங்க வாசிக்கணுமா? திருவிழா கிராமங்கள் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு கணக்காய்வு உத்தியோகத்தர்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். கணக்காய்வு உத்தியோகத்தர்கள் சதுசன், குணேசலிங்கம். மற்றது ஒவ்வொரு திருவிழா கிராமங்களுக்கும் திருவிழா கிராமம் சார்பாக இரண்டு இரண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பிரதேச செயலர் ரீதியாக இந்த தாந்தாமலையினுடைய பரிபாலன சபையை அமைக்கிறதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கிய இந்த தேச மகாசபைக்கு பிரதேச செயலகத்தின் சார்பில் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே கணக்கறிக்கையினுடைய வங்கி கூட்டு மீதிகள் அடிப்படையில அந்த கணக்கறிக்கையை பொருளாளர் எங்கள் முன்னிலையில பொருளாளருக்கு இன்றைக்கு சமர்ப்பிப்பார். வங்கி கூட்டு அடிப்படையில மீதியில சமர்ப்பிப்பார். உற்சவம் நிறைவு பெறக்குள்ள இந்த கணக்கறிக்கையோட அந்த கணக்கறிக்கையும் காட்டுறதுக்குரிய ஏற்பாடு மேற்கொள்ளப்படும். அதேபோல செயலாளரும் உரிய ஆவணங்களை தங்களோட பிரதேச செயலகத்தில் வந்து அங்க தரலாம், அல்லது இந்த இடத்துல தர முடியுமாக இருந்தால் கூட செயலாளரிடம் கையளி
தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு, அவன் பூந்தாமரை அடிகள் புகழ்பாடு. தாந்தாமலை முருகன் கோயில் நாடு. பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. பிள்ளையார் குன்றத்தின் தலைமுடியிலே அண்ணன் பின் வந்த தம்பி முருகன் மலையடியிலே. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை கொண்டா முருகையா. சின்ன கதிர்காமம் இதுதான் ஐயா, இங்கே சிலையாக நிலை.
அனைத்து நிர்வாக தெரிவுகளும் இனிதே இடம்பெற்று நாளை, அதாவது திங்கட்கிழமை 30ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு பட்டிப்பளை பிரதேச செயலாளர் அவரிடம் பழைய நிர்வாகம் பொருளாளர், செயலாளர், தலைவர், புதிய நிர்வாகம் பொருளாளர், செயலாளர், தலைவர் என்று நிர்வாக சபையினர் நாளை பிரதேச செயலகத்துக்கு சென்று பழைய நிர்வாக சபையினிடம் உள்ள ஆவணங்களை பிரதேச செயலாளரின் முன்னிலையில் கையளித்து அதை மீண்டும் பிரதேச செயலாளர் புதிய நிர்வாக சபைகளிடம் அதை கையளிப்பதாக இறுதியாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து அங்கத்தவர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் இந்த ஆலயத்தில் இன்று தேச மகாசபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இவ் அறிவித்தலை வழங்கியிருந்தார்கள். அந்த வகையில் இனிதே எந்த விதமான ஒரு பெருமளவான குழப்பங்கள் இல்லாமல் ஜாப்பு இறுதியாக ஒரு அங்கத்தவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஜாப்பை படித்து காட்டும்படி வேண்டுகோளுக்கிணங்க ஜாப்பை படித்தபடி தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வவுணதீவு டிவிஷன், மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பட்டிப்பளை டிவிஷன் இருந்து இரண்டு பிரிவுகளிலும் இருந்துதான் தலைவர், செயலாளர், பொருளாளர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஜாப்பின் அடிப்படையில் இரண்டு பக்கமும் நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட்டு எந்த விதமான ஒரு குழப்ப, எந்த விதமான ஒரு சஞ்சலங்களும் இல்லாமல் அந்த ஜாப்பை கலாச்சார உத்தியோகஸ்தர் படித்து காட்டியதற்கு பிறகு எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் கூட்டம் இனிதே நிறைவுற்றது. அனைவரும் ஏகமனதாக தலைவர் மாத்திரமன்றி புதிய நிர்வாகத்தினை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான கருத்து. இன்னும் 3 வருடம் இந்த புதிய நிர்வாகம் எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இயங்கும் என்றதையும் அறியப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் அனைவரின் ஒத்துழைப்பும் அந்த புதிய நிர்வாகத்துக்கு இருந்தால் தான் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகலாம் என்பதனையும் வந்திருந்த பிரதேச செயலாளர் உட்பட கலாச்சார உத்தியோகத்தரையும் அறிய தந்திருந்தார்கள் என்பதனையும் உங்களுக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களுக்கு தெரியப்படுத்தி மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். JINO Galatta.
அண்ணன்.